உயிர்ப்பியும் என்னை உயிர்ப்பியும், உயிர்ப்பியும் என்னை உயிர்ப்பியும், சந்தோஷ ஆரவாரம் என்னுள்ளம் மீண்டும் காண உம்மாவி தந்து என்னை புதுப்பியும், என்னை உயிர்ப்பியும் மீண்டும் உயிர்ப்பியும், உயிர்ப்பியும் என்னை உயிர்ப்பியும், உயிர்ப்பியும் என்னை உயிர்ப்பியும், சந்தோஷ ஆரவாரம் என்னுள்ளம் மீண்டும் காண உம்மாவி தந்து என்னை புதுப்பியும், என்னை உயிர்ப்பியும் மீண்டும் உயிர்ப்பியும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார், சதா காலங்களிலும் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி வைத்து நம்மை தேற்றிக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் மகிமைப்படுத்துவோம், அவரை ஸ்தோத்தரிப்போம், அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்தவமே இல்லை என்பதைத்தான் பவுலடியார் 1 corinthians 15ஆம் அதிகாரம் மூலமாக கொரிந்து சபைக்கு விளக்கி காண்பிக்கிறார். நாமெல்லாம் நாம் வழிபடுகின்ற ஆண்டவர் மரித்தார், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுத்தாவிட்டால் நாம் கெட்டு போயிருப்போமே என்று சொல்லி மிக ஒரு நீண்ட ஒரு பிரசங்கத்தை கொரிந்து சபைக்கு சொல்லிவிட்டு 1 corinthians 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானார். மரித்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்பதற்கு முதல் மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை திட்டவட்டமாய் சொல்லுகிறார். அவரை நானும் நேரடியாக கண்டிருக்கிறேன், அதற்கு நானே சாட்சி என்று சொல்ல பவுலடியார், எல்லோரும் நித்திரை அடைந்த ஒவ்வொருவருக்கும் உயிர்த்தெழுதல் உண்டு என்பதை நிச்சயப்படுத்துகிறார். அதே வேளையிலே பூமியிலே உயிரோடு வாழும்போது ஆன்மீக வாழ்க்கையிலே நான் உயிர் பெற்றவனாய் இருக்க வேண்டும் என்றால் தூய ஆவியானவர் என்னை நிரப்பியிருக்க வேண்டும், அனுதினமும் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நிரப்புதலுக்கு நான் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்து அதை அனுதினமும் பெற்றுக்கொண்டு ஆன்மீக வாழ்க்கையிலே உயிருள்ளவனாக இந்த பூமியிலே வலம் வர வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் ஆன்மீக வாழ்க்கையிலே நான் உயிர் பெற்றவனாக இருக்க முடியாது.
எப்படி ஒரு உயிரற்ற சடலத்திற்குள்ளே எத்தனை மருந்துகள் காஸ்ட்லி மெடிசன்ஸ் போட்டாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லாதது போல, பரிசுத்தாவியானவர் இல்லாமல் நான் ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறேன் என்றால் நானும் ஒரு உயிரற்ற சடலத்தை போல இருப்பேன். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லணும், நான் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. உலர்ந்த எலும்புகள் மகா திரளாக இருந்துச்சு. அது சர்ச்சுக்குள்ளே இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் அதில் ஆவிக்குரிய உயிர்ப்பித்தல் இல்லாமல் திரள் கூட்டமாக கூடி வந்து ஆராதித்தாலும் சரி, பாட்டு பாடினாலும் சரி, என்ன பண்ணாலும் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படும் பொழுதே உயிர் பெறுகிறோம் என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு உணர்த்தி காட்டு கொண்டிருக்கிறார். ஆகையாலே இன்றைக்கு காலை வேளையிலே பவுலடியார் இன்றைக்கு கொரிந்து சபைக்கு சொன்னது என்னென்னா, நீங்கள் நல்ல திரள் கூட்டமாக இருக்கீங்க, அருமையான அலங்காரம் செய்யப்பட்ட ஆலயத்திலே ஆராதித்து கொண்டிருக்கிறீங்க, கீத வாத்தியங்களோடு ஆராதிக்கிறீங்க, எழுப்புதல் பிரசங்கங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனாலும் ஆவிக்குரிய உயிர்ப்பித்தல் இல்லாமல், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு உயிரற்ற சடலத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் எந்த பயனும் இல்லைங்கிறத விளக்கி காண்பிக்கிறார். இன்றைக்கு நான் உயிருள்ள ஒரு மனிதனாக ஆவிக்குரிய விதத்திலே வளர வேண்டும் என்றால், சீடத்துவ வாழ்க்கையில் வளர வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே ஆளுகை செய்ய வேண்டும். அப்படி ஆளுகை செய்யாதபடி நான் ஒரு வாழ்க்கை வாழ்வேன் என்றால் அது உயிர் இல்லாத ஒரு சடலத்தை போன்றே இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் இன்றைக்கு நம்மை உயிர்ப்பிக்க நம்மோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையினால் உயிர்ப்பிக்கப்படுவோம், பரிசுத்த ஆவியினால் உயிர்ப்பிக்கப்படுவோம், ஆன்மீக வாழ்க்கையிலே உயிருள்ள மக்களாக காணப்படுவோம். ஏனென்றால் வேதம் தெளிவாய் சொல்கிறது, பிணம் எங்கேயோ அங்கு கழுகு கூடும். உயிருள்ள ஒரு மக்களைப் போல நாங்கள் வெளிப்புறத்தில் காணப்பட்டாலும் பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா சத்துருவானவன் வந்து உட்கார்ந்து நம்மை ஆளுகை செய்து விடுவான். அவன் ஆளுகை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வதற்கு நம் சம்மதம் சொல்வோம். அப்படிப்பட்ட உயிர் பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். உயிர்ப்பியும் ஆண்டவரே, உயிர்ப்பியும் கேட்போம். ஆன்மீக வாழ்க்கையில் உயிர்ப்பிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் ஒருவேளை ஒரு மரணம் வரும் பொழுது மீண்டுமாக உயிர்த்தெழுகின்ற அனுபவத்தையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நிறை வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.